ஒரு சிலர்லாம் வேற என்ன வரும், மாற்று கரன்சி. வெளிப்படுத்தல் 17:13 வாசிங்க. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள்,
யோசனையுள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
தங்கள் வல்லமையும். அங்க வல்லமை அதிகாரம் அப்படின்னு இருக்கு இல்லையா? வல்லமை அதிகாரம் அப்படின்னா உலகத்துக்கு ஒரு வல்லரசா மாறணும்னா ரெண்டு இருக்கணும் ஒரு நாட்டுக்கு. படபலம், பனைபலம், பணபலம், படைபலம் அப்படி ரெண்டு சொல்லுவாங்க. ஒரு வல்லரசு ஆகணும்னா கரன்சி எக்கானமி ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரு பக்கம் ராணுவம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அமெரிக்கா இதான் ஸ்ட்ராங் எக்கானமி, அமெரிக்கா டாலர். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய ராணுவ பலம், இது ரெண்டும் ஸ்ட்ராங். ஹிரோஷிமா நாகசாக்கியில குண்டு போட்டாங்க, அதுல இருந்து அமெரிக்க ராணுவத்தை கண்டா எல்லாருக்கும் பயம். 1931ல அமெரிக்க கரன்சி பயங்கர வேல்யூ ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அது வரைக்கும் இங்கிலாந்து டாலர் வெள்ளக்காரந்து தான் இருந்துச்சு. திடீர்னு அமெரிக்கா மேல வந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க டாலர் தான் இருக்கு. அதனால இப்ப என்னன்னு கவனிச்சீங்கன்னா அமெரிக்காவுடைய வல்லரசுன்றதுக்கு இது ரெண்டு தான் முக்கியம். அப்போ யூரோ எழுப்பி வருது. வல்லரசா மாறணும்னா யூரோவுடைய கரன்சி மேல வரணும், அப்பதான் அது வல்லரசா மாறவே முடியும். திடீர்னு பாத்தீங்கன்னா 2008ல இருந்து சொல்றோம், திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்கா மொத்தம் டவுன், அமெரிக்காவுடைய எக்கானமி ஃபுல்லா அவுட். அதுவும் இந்த வருஷம் 2025 மே மாசம் 100% கொலாப்ஸ். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை இப்போ வெளிப்படையா, ஆனா பைனான்சியல் டைம்ஸோ ஏதோ ஒரு பத்திரிகையில வந்திருக்கு, ப்ரூஃப் இருக்கு. அவன் சொல்லியிருக்கான் அமெரிக்கா முழு கொலாப்ஸ், இனி அமெரிக்காவை எக்கானமியில காப்பாற்ற முடியாது, அவ்வளவுதான். இன்னும் ட்ரம்ப் அவங்களுக்கு டாரிஃப் போடுறேன், இவங்களுக்கு வரி போடுறேன்னு சொல்ல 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 அமெரிக்கா இன்னும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அமெரிக்க மக்களே போராட்டம் நடத்த தொடங்கிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவோட கரன்சி மொத்தம் அவுட். இதைத்தான் நாங்க 2008ல இருந்து சொல்றோம், அமெரிக்கா விழும், கரன்சி கீழே விழும், அதற்கு மாற்றாக யூரோ வரணும். ஆனா பிரிக்ஸ் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்போ 2025 மே மாசம் இந்த யூரோப்பியன் பேங்க் உடைய சீஃப் இருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இது அவங்க சொன்னது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ECB சொல்லுவாங்க, யூரோப்பியன் அந்த பேங்க் உடைய சீஃப். இவங்க சொல்லியிருக்கிறாங்க, Euro has chance to challenge US dollar as world's reserve currency. அதாவது ஐரோப்பாவுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது அமெரிக்காவுக்கு மாற்று பணமாக வருவதற்கு. நல்லா கவனிங்க, இதை யூரோவா பார்க்க கூடாது. வரப்போகிற சர்வாதிகாரியின் ஆட்சியினுடைய வல்லமை தொடங்குது. பணபலம், அதிகாரம், அந்த வல்லமை, உலகத்தின் வல்லமை அவங்க கண்ட்ரோலுக்கு போகுது. இன்னைக்கு எல்லா யூரோப்பியன் யூனியனுக்குள்ள போகுது. இங்க என்ன சொல்லுது பாருங்க, இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்தது. இது என்ன சொல்லுது பாருங்க, why is the euro rising against the US dollar? BRICS இல்ல யூரோ, திருப்பி சொல்ற விசுவாசிகளுக்கு நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, அமெரிக்காவுடைய பலமான பணம் விழ தொடங்குகிறது. அதற்கு மாற்றாக யூரோ பணம் எழும்புகிறது. அதாவது ஆண்டவர் சொன்ன 10 நாடுகள் கூட்டமைப்பினுடைய வல்லமை எழும்புகிறது. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான பலம். இனி எந்த நாடும் அதுக்கு முன்னாடி நிக்க முடியாது. எப்படி இரண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சு அமெரிக்காவானது மேலே ஏறி வந்துச்சோ அதே மாதிரி தான் இப்ப மூன்றாம் உலக யுத்தம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு மேற்கத்திய நாடுகள்ல சொல்றாங்க. நம்ம நாட்டுல இன்னும் நடக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா வெளிநாடுகள்ல போகுதுன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இப்பொழுது யூரோ எழும்பி மேலே வந்திருக்கிறது. கர்த்தர் சொன்ன வல்லமை உள்ள கடைசி சாம்ராஜ்யம் எழும்புது. இந்த யூரோப்பியன் யூனியன்ல கடைசியா வரக்கூடிய பிரசிடென்ட் அவன்தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பான். இதை விட வெளிப்படையா பைபிள்ல உள்ள வசனத்தை ஆவியானவர் விளக்கி தரவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஆண்டவர் அவ்வளவு தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எரேமியா சொல்லுவாரு, நேபுகாத் நேச்சார்னு ஒரு ராஜா வரப்போறான், ஆலயத்தை பிடிக்க போறான், அப்புறம் சீலோவாம் மண்மேடுகளாகி போகும் எல்லாம் சொல்லுவாரு. ஆனால் ஜனங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளல. இந்த காலத்திலும் சபை அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் நடக்குது கண்ணுக்கு முன்னாடி. ஆனால் சபை அதை நிர்விசாரமாய் எடுத்துக்கொள்கிறது. நம் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேற தொடங்கிவிட்டது. வல்லமை, அதாவது யூரோப்பியன் யூனியன் பணம், அடுத்த கவர்மெண்ட் உலகத்தை ஆளுகை செய்கிறவர்கள் வந்து விட்டார்கள். இரண்டாவது அந்த வெளிப்படுத்தல் 17:13 அடுத்து வாசிங்க பார்ப்போம். ஒரே யோசனை உள்ளவர்கள் இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
நல்லா கவனிங்க, தங்கள் வல்லமையையும் அதிகாரம். அதிகாரம்னா என்னன்னா அத்தாரிட்டி, அதுதான் படைபலம். உலகம் முழுக்க அமெரிக்கா தன் படைபலத்தை வச்சிருந்துச்சு, வச்சிருக்கு போ. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவுடைய படைபலத்தை யாருமே மதிக்கிறதில்லை. கவனிச்சுக்கொள்ளுங்க, 1990கள்ல அமெரிக்காவுக்கு சம்மந்தமே இல்லை. சதாம் ஹுசேன் குவைத்து மேல ஏதோ பண்ணாரு, உடனே அமெரிக்கா உள்ள இறங்கி அடிச்சிச்சு. அமெரிக்கானா பயம், யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவை ஹவுத்திஸ் அடிக்கிறாங்க, அமெரிக்காவை ஈரான் அடிக்குது. திருப்பி அமெரிக்கா அடிக்கவே இல்லை. அமெரிக்கா அடிச்சதுக்கு திருப்பி ஈரான் அடிச்சது, அமெரிக்கா சமாதானமா போலாம் அப்படின்னு சொல்லுது. இதுதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை. நம் கண்களுக்கு முன்பாக ஒரு வல்லரசு விழும்புகிறது. நீங்க பாப்பீங்கல்ல, பார்வோன் அன்னைக்கு தன் சிங்காசனத்திலிருந்து விழுந்தான். நேபுகாத் சனகரிப்பை அவன் பிள்ளைகள் கொலை செய்து போட்டார்கள். நேபுகாத் நேச்சார் அந்த மண்ணிலே விழுந்தார், 7 வருஷம் கடந்தாரு. பெல்சாச்சார் அந்த ராத்திரியிலே கொலை செய்யப்பட்டார். இதுல பைபிள் வாசிக்கிறோம்ல, அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி அமெரிக்கா விழுகிறது. அமெரிக்காவுடைய வீழ்ச்சி நம் கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. சின்ன சின்ன நாடுகள்லாம் அடிக்குது. இப்போ ட்ரம்ப் பேசிக்கிட்டு தான் இருக்கிறார், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், எதுவும் பண்ணல. 2025 ஜனவரியில் அவர் வந்தாரு, 20ஆம் தேதி. வந்ததுல இருந்து அவர் சொன்ன எல்லாத்துல அவர் வாபஸ் வாங்கிட்டார்.
இந்தியாவுக்கு அப்படி பண்ணுவேன், அவங்களுக்கு இப்படி பண்ணுவேன், எல்லாத்தையும் வாபஸ். இப்ப கடைசியா ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, யார் யாரெல்லாம் ரஷ்யா கூட சப்போர்ட் இருக்காங்களோ எல்லாருக்கும் டாக்ஸ் போட போறோம் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, எதுவும் செய்ய முடியல, ஏன்னா அவங்க பவர் போயிருச்சு. இப்பவும் சொல்லுவேன், அத்தாரிட்டி, அதிகாரம் என்பது கர்த்தருடைய அபிஷேகத்தினால் வருவது, கர்த்தர் கொடுக்கிற அதிகாரத்தினால் வருவதை ஒழிய சும்மா நீங்களே எடுத்துக்க முடியாது. பாருங்க, அத்தோனியா ராஜாவாகணும்னு ஆசைப்படுறாரு, எல்லாரையும் கூட்டிட்டாரு, பிரபுக்கெல்லாம் அவர்கிட்ட வந்துட்டாங்க. ஆனால் தாவீது சாலமோனை தான் ராஜாவாக்குறாரு. இப்போ சாலமோன்ட்ட ஆளே கிடையாது. இங்க அத்தோனியா கிட்ட பிரபுக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தாவீது சாலமோனை ராஜாவாக்கினான் என்று அவர்கள் கேள்விப்பட்ட போது அத்தனை பேரும் தங்கள் ஒட்டகங்கள் ஏறி புறப்பட்டு ஓடினார்கள். ஏன் பயந்தான்? சாலமோன் இத்தனைக்கு சின்ன பையன், ராஜா படுத்து கிடக்கிறாரு. அந்த வேர்ட் அத்தாரிட்டி எதுல வருதுன்னா, கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறார்ல, அந்த அபிஷேகத்துல தான் அந்த அத்தாரிட்டி வருது. நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த அத்தாரிட்டி கர்த்தர் கொடுக்கறதுல வருது. அதனால்தான் நீங்க லேவியராகமத்துல வாசிக்கும் போது 21ஆம் அதிகாரத்துல அவன் தலையின் மேல் 21:12 நினைக்கிறேன், வாசிங்க பார்ப்போம். அவன் தலையின் மேல் கர்த்தருடைய அபிஷேக தைலம் எனும் கிரீடம் இருக்கிறது. இருக்கா? தன் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு புறப்படாமலும்
பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த சூளைச்சல் ஆக்காமலும் குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக.
இங்கிலீஷ் மீடியமா? ஏ அப்பா.
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
நான் கர்த்தர்.
அப்ப அபிஷேக தைலம் என்பது என்ன? கிரீடம். கிரீடம்னா என்ன? அத்தாரிட்டி, ராஜா அப்படின்னு அர்த்தம். உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு தான் மரியாதை, உங்களுக்கு இல்ல மரியாதை. கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட கோலியாத்தும் உங்களுக்கு முன்பாக விழுந்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட சவுலும் உங்களை கண்டு பயப்படத்தான் வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட ஆகாபும் எலியாவுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட ஏரோதும் யோவான் ஸ்நானகனுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அபிஷேகம் அப்படி. அவன் வனாந்தரத்தில் இருக்கிறவன், ஆனா அபிஷேகம் மட்டும் அவன் மேல இருந்துச்சு. இவன் ராஜா, கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி ஏரோது. ஆனால் ஏரோது யோவான் ஸ்நானகனுக்கு பயந்திருந்தான். அதே தான் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு செய்யறாரு. அமெரிக்காவை கர்த்தர் 70 வருஷமோ 90 வருஷமோ அபிஷேகிச்சாரு, உலகமே பயந்துச்சு, கர்த்தர் விலகிட்டாரு. இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன நாடு கூட அடிக்குது. அமெரிக்கா நினைச்சுக்கிச்சு நம்ம கிட்ட பணம் இருக்கு, கப்பல் இருக்கு, பிளைட் இருக்கு, சேட்டிலைட் இருக்கு. இப்போ சொல்றேன், அத்தனையும் இருந்து கர்த்தர் இல்லாவிட்டால் நீங்கள் கைவிடப்படுவீர்கள். உங்ககிட்ட ஒருவேளை ஒண்ணுமே இல்லைனாலும் கர்த்தர் ஒருத்தர் உங்களோடு கூட இருந்தார். யோசிச்சு பாருங்க.
அமெரிக்காவோட கம்பேர் பண்ணா இஸ்ரேல் ஒண்ணுமே கிடையாது. சின்ன நாடு, குட்டி நாடு, அவ்வளவு ராணுவம் கிடையாது, பணபலம் கிடையாது. ஆனா அந்த ஒரு சின்ன நாட்டை இன்னைக்கு உலகத்துல இருக்கிற யாருமே எதுவுமே செய்ய முடியல. காரணம், இஸ்ரேல் வல்லமை கிடையாது, இஸ்ரேலின் சேனைகளின் கர்த்தர் பெரியவர். அந்த தேவன் தான் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிறார். அதுதான் இங்க நடக்குது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய எல்லாம் போச்சு, கீழே விழுந்துருச்சு. அதுக்கு மாற்றாக யார் எழும்புகிறான்னு கேட்டீங்கன்னா யூரோ எழும்பி வருகிறது. இப்போ வல்லமை, அத்தாரிட்டி, இந்த வல்லமை யூரோப்புக்கு போகணும். இதை சொல்லும் பொழுது ஒரு சிலர் எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க, நீங்க சொல்றதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா யூரோப்புக்கு ராணுவமே கிடையாது. யூரோப்புக்கு என்ன கிடையாது? அப்புறம் எப்படி அத்தாரிட்டி வரும்? அவங்க எப்படி உலகத்தை ஜெயிப்பாங்க? இன்னொரு வசனம் வாசிங்க, வெளிப்படுத்தல் 13:5 வாசிங்க.
வெறுமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
42 மாதம் யுத்தம் பண்ண. அப்பனா யூரோப்பியன் யூனியன் 42 மாசம் யுத்தம் பண்ணணும். ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் யுத்தம் 42 மாசம், 3.5 வருஷம் பண்ணணும். அப்படின்னா ராணுவம் வேணும்ல. அப்ப அவங்க சொன்னாங்க, ஐரோப்பியன் யூனியன் ராணுவமே இல்லையே, எப்படி அவங்க யுத்தம் பண்ணுவாங்க, நீங்க எப்படி அமெரிக்காவுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆவியானவர் உணர்த்துறது, அவங்களுக்கு கண்டிப்பா என்ன வரும், ஒரு ராணுவம் வரும். அவங்ககிட்ட சொன்னேன், இப்ப வேணா இல்லாம இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு ராணுவம் வரும் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு ராணுவம் வந்துருச்சு. இங்க இருக்கு பாருங்க, ஐரோப்பியன் யூனியன் ஒரு ராணுவத்தை உருவாக்கி விட்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய ராணுவத்தை உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்போ அந்த ஐரோப்பாக்குள்ளேயே மிகப்பெரிய ராணுவ நாடுகள்லாம் இருக்கு. பிரான்ஸ், இப்ப ஜெர்மனி, இவங்கெல்லாம் பெரிய ராணுவம் வச்சிருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய ராணுவத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம், it's own army அப்படின்னு இருக்குது. இது பத்திரிகையில வந்தது. கர்த்தர் சொன்னபடி நல்லா கவனிங்க, கடைசி சாம்ராஜ்யம் எழும்பிருச்சு. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிடுச்சு. நம் கண்களுக்கு முன்பாக கடைசியாய் எழும்ப வேண்டிய கடைசி சாம்ராஜ்யம் வல்லமை அதிகாரம் ரெண்டுத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற வல்லமை அதிகாரம் அமெரிக்காவுது கீழே விழ தொடங்கிருச்சு, ரெண்டும் கீழே விழுந்துருச்சு. இப்போ அதுக்கு மாற்று உருவாகுது. அந்த இடத்துல தான் நீங்க நானும் இருக்கிறோம். ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகுது. அந்த ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகி அதுக்கு ஒரு சூப்பர் தலைவர் ஒருத்தர் வருவாரு. அவர் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணினார். அல்லேலூயா. அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ரெடி ஆயிருச்சுன்னா இனி அந்த சூப்பர் தலைவர் பிறக்க போறாருன்னு அர்த்தம் இல்லை.
இப்பவே அவர் எங்க இருக்கணும்? ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறந்தார். ஒரு நாள் எருசலேமுக்குள்ளே கழுதை மேல ராஜாவாக வந்தார். ஆனால் அதற்கு முன்பதாக 30 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இஸ்ரவேலுக்குள்ள இருக்கிறார். அங்கதான் வளர்ந்தார், அங்கே தான் அபிஷேகம் பெற்றார், எல்லாம் அங்கே தான் நடந்துச்சு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்களேன். அதே மாதிரி தான் இப்பவும் அந்தி கிறிஸ்துவானவன் என்கிறதான அந்த கடைசி ராஜா இதே பூமியில் ஐரோப்பாவில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பான். அந்த ஆவி அவன் மேல வந்து இறங்குச்சுன்னா அவன் அந்தி கிறிஸ்துவ வெளியே தெரிவான். இயேசு மேல ஆவியானவர் வந்து இறங்கின உடனே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு யோவான் கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு என்ன சொல்லி இருந்தாங்கன்னா, எவர் மேல் ஆவியானவர் புறா வடிவில் இறங்குறாரோ அவரே ஆவியினாலும் அக்னியினாலும் அபிஷேகம் பண்ணுகிறவர். அதுதான் அடையாளம். அதே மாதிரி இந்த அந்தி கிறிஸ்து மேல ஒரு ஆவி வந்து இறங்கணும். அது இறங்குறது உலகத்துக்கு அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளிப்படுவான். இப்பவே நம் கண்களுக்கு முன்பாக 100% அவங்க கவர்மெண்ட் ரெடியாக்கி விட்டது, ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவனுக்கு கொண்டு அபிஷேகம் பண்ணி அது மேல உட்கார வைப்பாங்க. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் இன்னைக்கு முதல் நாள் கூட்டத்தை ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் நடக்கும்போது ஒரு அடையாளத்தை கர்த்தர் சொன்னார். இதெல்லாமே அடையாளம் தான். இதெல்லாம் கொஞ்சம் தியானிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெளியரங்கமான ஒரு அடையாளம் இருக்குது. அதை மாத்திரம் காட்டிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் 17:3 வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தல் 17:3.
ஆவிக்குள் என்னை வனாந்திரத்துக்கு கொண்டு போனான். அப்பொழுது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன்.
யோவான் 17ஆம் அதிகாரத்துல இந்த யூரோப்பியன் யூனியனையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தரிசனமா பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு அடையாளம் காட்டப்படுகிறது. ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் அப்படின்னு சொல்றார். 4வது வசனத்தில் அந்த ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. 5-6 வசனங்கள்ல அந்த ஸ்திரீயை குறித்து அவர் ஆச்சரியப்படுகிறார். காரணம், பரிசுத்தவான்கள் ரத்தத்தில் அவள் வெறி கொண்டிருந்தாள், இயேசு கிறிஸ்து பற்றிய சாட்சியில் அவர் வெறி கொண்டிருந்தார்கள். சோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, அந்த 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் ரெண்டும் அந்த ஸ்திரீயை குறித்து தான் இருக்கு. அந்த ஸ்திரீ யாரு, எப்படி இருப்பா, என்ன பண்ணுவா, எல்லாம் இருக்கு. இப்போ ஐரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான யூரோப்பியன் யூனியனுக்கான சின்னம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் வந்தது 1900 வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இப்போ ஐரோப்பியன் யூனியன் 1951 வந்தது, அதாவது ரிஜிஸ்டர் பண்றது. இப்போ அவங்க உலக வல்லரசா மாறதுக்கான எல்லா வேலையும் செய்யறாங்க. இப்போ அவங்களுடைய சின்னம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இதான் அவங்களுடைய சின்னம். எங்க எடுத்தாலும் அவங்க சின்னம் இதுவாகத்தான் இருக்கும். எந்த இடத்துக்கு போய் நீங்க எடுத்தீங்கனாலும், 28 நாட்டுகளுக்கு நீங்க போனீங்கனாலும், அவங்களுடைய மந்த்லி மேகசினா இருக்கட்டும், அவங்க காயின் யூரோ காயினாக இருக்கட்டும், அவங்க காலிங் கார்டாக இருக்கட்டும், ஸ்டாம்பாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் வாசல்ல இருக்கிற சிலை, நம்ம பார்லிமெண்ட் வாசல்ல நம்ம தலைவர்கள் சிலை வச்சிருக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு தலைவர்கள் சிலை வச்சிருப்போம். அவங்க பார்லிமெண்ட் வாசல்ல இப்படிதான் சிலை வச்சிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஸ்திரீ அதுல 17ல இருக்கும், அந்த ஸ்திரீ கோபமா இருக்கிறான்னு இருக்கும், வெறி கொண்டிருந்தால். இந்த சிலையை பாருங்க, சாந்தமாவே இருக்காது. எந்த சிலையா இருந்தாலும் முட்டி பறந்துட்டு ஒரு மாதிரி கோபமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த இதுக்கு நீங்க போனீங்கனாலும் அப்படிதான் இருக்கும். நான் ஒரு யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்டுக்கு நேரா போய் ஸ்ட்ராஸ்பர்க்ல அவங்களுடைய பார்லிமெண்ட் வாசல்ல இருந்த சிலையை நான் பார்த்திருக்கேன். இது நான் பார்த்து அந்த இடத்துல இருந்த சிலை பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளை விட ஒரு 10-20 அடி உயரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும். இப்படி ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல வச்சா பரவாயில்ல, இது இன்னொரு நாட்டுல இருக்கிற பார்லிமெண்ட், அங்க போனீங்கனாலும் இப்படியே தான் இருக்கும், ஆக்ரோஷமா ஒரு மாதிரி வெறி கொண்டிருந்தல். 7:17 அதிகாரம் 4, 5, 6 வசனம். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக 100% நம் கண்களுக்கு முன்பாக ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பாருங்க. வெளிப்படுத்தல் 17:3, 4, 5க்கு உலகம் போயிடுச்சு. கடைசி பார்லிமெண்ட் கட்டப்பட்டாக்கி விட்டது. ஆண்டவர் சொன்ன கடைசி கால சாம்ராஜ்யம் ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி உட்கார்ந்தாச்சு. இந்த ஸ்திரீ மிருக காம்பினேஷன் எங்க தொடங்கணும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏதேன் தோட்டத்துல தொடங்குனது, அங்க வந்து இங்கதான் முடியும். 17, 18 ரெண்டு அதிகாரத்துல தான் முடியும். அதற்கு பிறகு ஸ்திரீ காம்பினேஷனே இருக்காது. இயேசு கிறிஸ்துவோட அரசாட்சி வந்துடும். அதுக்கப்புறம் 19ல இருந்து கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக இன்னைக்கு வெளிப்படுத்தல் 13ல இருந்து 5 வசனம் நிறைவேறி விட்டது. 5வது வசனத்துல சொல்வாரு, மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என் நாமம் அவன் நெற்றியில் எழுதி இருந்தது அப்படின்னு இருக்கு.
வேசிக்காரர்களும் அவள் நெற்றியில் எழுதி.
இப்போ யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட் பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பாபேல் கோபுர வடிவில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. எப்படி பாபேல் கோபுரம் இருக்குதோ அதே மாதிரி அங்க கீழே போய் பாத்தீங்கன்னாலே அந்த கோபுரத்தினோட வடிவில தான் இருக்கும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டே அன்பினிஷ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. எப்படி கட்டப்படாமல் கட்டடம் பாதியில நிறுத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி இவங்க கட்டடமும் இப்படிதான் இருக்கும். பார்க்கறதுக்கு கட்டப்படாமல் இருக்கும், ரவுண்டா இருக்கும், இதே மாதிரி படிப்படியாக இருக்கும். இதெல்லாம் ஸ்ட்ராஸ்பர்க்ல இருக்கிறது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்திக்கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய பிசாசின் சாம்ராஜ்யத்தை உலகத்தில் கொண்டு வரக்கூடிய 7 ஆண்டு கால உபத்திரவ காலத்தை கொண்டு வரக்கூடிய அரசாட்சி கவர்மெண்ட்டுக்கான எல்லாம் இப்பொழுது தயாராக இருக்கிறது. தன்னுடைய ஆர்மியை அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. வல்லமை அது கையில போக போறதுக்கான கடைசி நிமிஷம் இது. இப்போ முந்தின சாம்ராஜ்யம் விழுந்துருச்சு, ஸ்திரீ ஏறி மிருகத்து மேல உட்கார்ந்தாச்சு. ஏற்கனவே பாபேல் கோபுரம் கட்டப்படுகிற காலம் வந்துருச்சு. நீங்க வாசிச்சீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல இருக்கும். ஆண்டவர் கேட்பார் ரெண்டு ஸ்திரீகளை பார்த்து, எங்க போறீங்க? சிநெயார் தேசத்தில் உள்ள பாபேல் கோபுரத்தை, சிநெயார் தேசத்தில் உள்ள பாபேல் நாங்கள் கட்ட போறோம் அப்படிம்பாங்க. இப்போ கட்டுவதற்கான காலம் வந்துருச்சு நம் கண்களுக்கு முன்பாக. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக எழுத்துக்கு எழுத்து ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் வரிசையாக நிறைவேறுகிறது. எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி எழும்பிருச்சு. இப்போ சமாதானத்தை அறிவிக்கிறதாக புறப்பட்டுருச்சு. ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்தாச்சு. வல்லமை அதிகாரம் அவங்க கைக்கு போயிடுச்சு. ஸ்திரீ ஏறி மிருகத்து மேல உட்கார்ந்தாச்சு. பாபேல் கோபுரம் கட்டியாச்சு. இத்தனை ஒத்துமை வசனத்தோடு கூடி இருக்கிற கடைசி அரசாங்கம் வேற எங்கேயுமே கிடையாது.
நம் காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா ஆண்டவர் எக்ஸ்பிளைன் பண்ணி பைபிள்ல வச்சிருக்கிறார். அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோண வேண்டியது என்ன? இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா 21:28 சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்மை மீட்கும்படி ஆண்டவர் வாசப்படிக்கு வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. இந்த அடையாளங்கள்லாம் எதுக்கு காட்டப்படுது? இதெல்லாம் சொல்லப்படுறது நோக்கம் என்ன? கொஞ்சம் பேர் சொல்றாங்க அவர் இதெல்லாம் காட்டி பயமுறுத்துறாரு. பயமுறுத்துறது அல்ல, இதையெல்லாம் காட்டும் போது ஒண்ணு உங்களுக்கு தெரியணும், இதெல்லாம் நடக்குதுன்னா என் ஆண்டவர் அதுக்கு முன்பதாகவே என்னை மீட்கும்படி வரப்போகிறார். அவர் வாசப்படியில் தான் நிற்கிறார், வேற எங்கேயும் இல்லை. வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். வெளிப்படுத்தல் 3:20 ஆண்டவர் சொன்னபடி இப்ப அப்படிதான் நடக்குது. இப்ப சபை இந்த உணர்வுள்ள இடத்துக்கு வந்துருச்சா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆயத்தப்படணுங்கிற எண்ணம் வருதா? எப்படியாவது வருகையில போயிடணும், ஆண்டவரோட போயிடணுங்கிறதான அந்த எண்ணம் தோணுதா? அதுதான் இப்ப கேள்வி. சபை கடைசி காலத்துல மத்தேயு 24:37, 38 சொன்ன மாதிரி ஒரு உணர்வில்லாத இருதயத்துல உட்கார்ந்து இப்ப இவ்வளத்தையும் காட்டுறீங்க. நான் ஆண்டவர்கிட்ட கூட ஒரு நாள் ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்னன்னா, கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் தான் பாக்கியவான்னு வேதம் சொல்லுது. இப்ப என் வேலையை காட்டி பிரசங்கம் பண்றது. நான் வந்து உட்கார்ந்த உடனே பாஸ்டர் சொன்னார், படம் காட்டுறவர் வந்துட்டாரு. சாயங்காலம் வந்த உடனே சொன்னார், நேத்து நான் படம் காட்டாம ஊழியம் பண்ணேன், இன்னைக்கு நீங்க படம் காட்டி ஊழியம் பண்ண வந்துட்டீங்க. நானும் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், ஆண்டவரே இதெல்லாம் காணாமல் விசுவாசிக்கிறவன் தானே பாக்கியவான். அப்ப ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினார், யார் யாருக்கு எப்படி பேசினால் புரியுமோ அவர்களுக்கு அப்படி பேசுகிற ஆவியானவர் அவர். நல்லா கவனிங்க, இயேசு பிறக்க போறாருங்கிறத மரியாளுக்கு தூதன் வந்து சொல்லணும், அப்பதான் அந்த அம்மா ஒத்துப்பாங்க. ஆனா யோசேப்புக்கு தூதன் வேண்டாம், சொப்பனத்துல சொன்னாலே ஒத்துப்பான். ஆனால் சிமியோனுக்கு சொப்பனமும் வேண்டாம், தூதனும் வேண்டாம், ஆவியிலே ஏவப்பட்டு அங்கே வந்திருந்தான். ஒரே சம்பவம் தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பேசுறாரு. பார்வோனுக்கு சொப்பனத்துல பேசுறாரு, பெல்ஷாச்சாருக்கு ரத்தம் தோய்ந்த கரம் ஒன்று எழுதினது. அப்படி பேசினா தான் அவன் புரிஞ்சுப்பான், இப்படி பேசினா இவன் புரிஞ்சுப்பான். அதே மாதிரி இது கடைசி காலம், மீடியா காலம். நீங்க எல்லாமே பார்க்கறதுல தான் இருக்கிறீங்க. எது ஒண்ணு கேட்டாலும் நீங்க கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? ப்ரூஃப் இருக்கா? எது சொன்னாலும் எங்க வந்திருக்கு. இப்ப நீங்க யாருமே மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை, விசுவாசம்னா என்ன? நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். ஆனா இப்ப நீங்க எல்லாருமே கண்டாதான் நம்புவேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. கண்டாதான் நம்புவோம். சபையும் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதான் பிரச்சனையே. இப்ப சபைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து இது, சபைக்கு இவ்வளவு அடையாளங்கள் தேவையே இல்லை, காட்ட வேண்டியதே இல்லை. இயேசு வரார்னு சொன்னா சபை நம்பணும், விசுவாசிக்கணும், சபை ஆயத்தப்படணும், அவ்வளவுதான்.
ஆனா இன்னைக்கு சபை அந்த இடத்துல இல்ல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு எல்லாத்தைக்கும் ப்ரூஃப் கொடுத்தாங்க. 25 வருஷமா எல்லாத்துக்கும் ப்ரூஃப். இப்ப நீங்க ப்ரூஃப் இருந்தாதான் நம்ப. நீங்க சாதாரணமாவே பாருங்களேன், இந்த மாதிரி ஒண்ணு வந்திருக்குதா, அடுத்த கேள்வி எங்க போட்டிருக்குது நீங்க கேக்குறது தானே. ஒரு சின்ன புடவையே ஆஃபர் எங்க போட்டிருக்குது? டிவில வந்துச்சா, வாட்ஸ்அப்ல வந்துச்சா, ஃபேஸ்புக்ல வந்துச்சா, இன்ஸ்டால வந்துச்சா, பேப்பர்ல வந்துச்சா, ஏதோ ஒண்ணு. You must need a proof. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதனால இந்த கடை அப்ப ஆண்டவர் உணர்த்தினது, இந்த காலத்தில் இந்த ஜனங்கள் இப்படி சொன்னால் தான் விசுவாசிப்பார்கள். யோசித்து பாருங்களேன், நம்மையும் மீட்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இதையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படியாகிலும் ஒருத்தரையாகிலும் ரட்சிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இதையும் பார்த்து கண்ணார கண்டு, ஒரு சில இடத்துல அப்போஸ்தலர் சொல்லுது, தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கத்தக்கதாக. ஆனா யோவான் எழுதுறாரு, நாங்கள் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி. லூக்கா எழுதுறாரு, ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி நான் திட்டமாய் விசாரித்து அறிந்து, லூக்கா 1ல எழுதுவார். அப்பனா அவர் பார்த்திருக்கிறாரு, தொற்றிருக்கிறாரு, விசாரிச்சிருக்கிறாரு, இவ்வளவு ப்ரூஃபையும் கொடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு தடவி பார்த்தா போதும், ஒரு சிலருக்கு தடவ வேண்டாம், பார்க்க வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், அவன் விசுவாசிப்பான். இந்த கடைசி காலம் பார்த்தாதான் விசுவாசிப்பேன்னு சொல்ற, நம்புவேன்னு சொல்ற காலம். நமக்கும் கர்த்தர் இவைகளை காட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு தெரிஞ்ச மொழியில கர்த்தர் பேசுறார். நமக்கு எதை சொன்னா நம்புவோமோ அப்படி பேசுறாரு. நம் கண்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபம். கடைசி கவர்மெண்ட் எழும்பிருச்சு. எந்த நிமிஷமும் ஆண்டவர் சபையை டேக் ஆஃப் பண்ணுவார். தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இப்ப தடை செய்கிறது சபையும் பரிசுத்த ஆவியானவரும். நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி பூமிக்கு வந்துடும். இப்ப எல்லாமே ரெடியா இருக்கு. இப்ப நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு, கர்த்தருடைய வருகையில் போவது மட்டும். இப்ப வாசப்படியில் நின்று அந்த மணவாட்டிக்கு 5ஆம் அதிகாரத்துல உன்னத பாட்டுல தட்டுவார் ஆண்டவர். கதவை தர, என் மணவாளியே, என் புறாவே, என் உத்தமையே, கதவை தர. அந்த மாதிரி திறக்காது, பேசிக்கிட்டே இருக்கும். வஸ்திரத்தை களைந்தேன், பாதனை கழுவினேன். என்ன நடக்கும் தெரியுமா? நேசர் வந்துட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு அந்த அம்மா வெளியே ஓடும். வசனம் சொல்லும், வழியிலே காவலர்கள் என்னை பிடித்து அடித்து இருக்கும். அதான் உபத்திரவ காலம். தட்டும் போது திறந்து மணவாளோட போயிட்டா மரியாதையா பரலோகத்துக்கு போயிடலாம். அவரை விட்டுட்டோம், பின்னாடி உபத்திரவத்துக்கு மத்தியில் தான் கடந்து போகணும். நம் கண்களுக்கு முன்பாக வாசப்படிக்கு ஆண்டவர் வந்து விட்டார். இனி காலம் செல்லாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருந்தா நீங்க வருகையில போவது அதிக நிச்சயம். வேற வழியே இல்லை. இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்திற்கு வழியும் சொல்லி இருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவேனும் வாக்கு பண்ணி இருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு போறதுக்காக உங்களுக்கும் எனக்கும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய ரத்தத்தால் என் பாவத்தை கழுவும்னு அறிக்கை செய்து உம்மை என் ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை என் தகப்பனாக ஏற்றுக்கொள்ள நீங்க பாவ அறிக்கை செஞ்சீங்கன்னா போதும், அவர் நம் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இயேசு வேற எதையும் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. உங்களுக்காக எல்லா வித விலைக்கிரயத்தையும் அவர் செலுத்தி விட்டார். அவர் உங்ககிட்ட எங்கிட்ட கேட்டது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா.